இதை நீ கேட்டு முடிக்கும் அடுத்த நொடியே உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மை உன்னை வந்து அடையும். அந்த நன்மை வரக்கூடிய வழிகளை இப்பொழுது சொல்கின்றேன். தடைப்பட்டிருந்த காரியங்கள் திடீரென நகர ஆரம்பிக்கும். பல நாட்களாக நீ காத்திருந்த அந்த செய்தியோ வாய்ப்போ நீ எதிர்பாராதபடி உன்னை தேடி வரும். மனம் புண்பட்டிருந்த உறவுகள் புரிதலால் மீண்டும் மலரும். அன்பான பேச்சு உன்னுடைய வீட்டை மகிழ்ச்சியால் நிரப்பப் போகின்றது. உளைச்சலில் இருந்தாய், மன அமைதி வந்து உடல் வலிமையை பெறும். இப்பொழுது மனதில் இருக்கும் சுமை குறைந்தால் உடம்பு தானாகவே குணமாகும். இப்பொழுது அந்த சுமைகள் எல்லாம் குறைந்து விட்டது. உடல் தானாகவே குணமாகிவிடும். பண வழிகள் திடீரென திறக்கும். பரிசாகவோ வாய்ப்பாகவோ உதவியாகவோ உன்னை தேடி மிகப்பெரிய நன்மை வரப்போகின்றது. மனம் தெளிவாகி முடிவெடுக்கக்கூடிய திறமை கிடைக்கும். சிக்கலில் சிக்காமல் சரியான பாதையை எளிதில் இனி நீ காண்பாய். அதுதான் ஆத்மீகம். கவலை கொண்ட மனம் தீர்வை காணாது. ஓம் சரவணபவ என்று நீ ஒரு நிமிடம் சொன்னால் அந்த ஒரு நிமிடம் உன் வாழ்க்கையில் ஓராயிரம் இன்பங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சக்தியை உடையது. அந்த ஒரு மந்திரம் போதும் உன் வாழ்க்கைக்கு. அதை தான் நான் நெடுநாளாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். தினம்தோறும் ஓம் சரவணபவ என்று ஒரு நிமிடம் ஒதுக்கி நீ சொல்லிப்பார். 24 மணி நேரத்தில் ஒரு நிமிடம் உன்னால் ஒதுக்க முடியாதா? கண்களை மூடி அமைதியான இடத்தை தேர்ந்தெடுத்து மனதில் என்னை நிறுத்தி என் முன்னால் நின்று இல்லை அமர்ந்தோ ஓம் சரவணபவ என்று சொல். உன் வாழ்க்கை ஒளியை பெறும். நான் அந்த ஒளியை தருவேன், நிம்மதியை கொடுப்பேன். பெரிய தீர்வு உன் வாழ்க்கைக்கு கிடைக்கும். ஒவ்வொரு பிரச்சனையும் உடனே பெரிதாக கருதாதே. அது சிறு சிறு படிகளாக பார்த்து அதை தீர்க்க முயற்சி செய். தானாக எதிர்மறையெல்லாம் விலகி நேர்மறை உன் வாழ்க்கையில் பிறக்கும். உன் பிரச்சனைகளை எல்லாம் ஒரு காகிதத்தில் எழுது. அந்த காகிதத்தில் எழுதி காற்றில் பறக்க விட்டுவிடு. உன்னுடைய மனசுமை உடனே குறைந்துவிடும். எப்படி முடியாது என்பதற்கு பதிலாக 3 வழிகளில் எப்படி முடியும் என்று யோசித்துப்பார். எதிர்மறையாக சிந்திப்பதை தவிர்த்துவிட்டு நேர்மறையாக சிந்தனை செய். தீர்வு தானாக உன்னை தேடி வரும். பெரிய சிக்கலும் கரையும் என்று சிறிய முயற்சியை செய். அதற்கு முன்னுரிமையை கொடு. சிக்கலை கரைத்து விடு. தெய்வம் உன்னை விட்டு விடாது, உன் பிரார்த்தனை வீணாகாது என்ற நம்பிக்கையை நீ வைத்திரு. முதலில் உன்னுடைய வீடு நன்மையால் நிரம்பும் என்று நம்பு. பாதை வெளிச்சத்தை காண்பிக்கும் என்று நம்பு. மனம் அமைதியாகும். எல்லாமே ஒரே நேரத்தில் உனக்கு கிடைக்க வேண்டுமானால் என்னுடைய பரிபூரண ஆசிர்வாதங்கள் ஒன்றே போதும். உன் மனதில் ஒரு சிறிய மாற்றம் இப்பொழுது ஏற்பட்டால் கூட அது எனக்கு வெற்றிதான். அனுதினமும் தன்னம்பிக்கையையும் அறிவுரைகளையும் கூறிக்கொண்டே இருக்கின்றேன். அவற்றை வாழ்க்கையில் நீ பின்பற்றினாலே உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தானாக கலைந்துவிடும். பொருள் பிரச்சனையா, உறவு பிரச்சனையா, வெளி நபர்களின் மூலம் பிரச்சனையா? வரம் கிடைக்காததால் கஷ்டமா? எதுவாக இருந்தாலும் அத்தனைக்கும் தீர்வு என்னை நாடி வரும்பொழுது உனக்கு கிடைத்துவிடும் என் குழந்தையே. மலை மீது ஏறி வா, இந்த முருகனுடைய அருளை பெறு. நீ மலை இறங்குவதற்குள் அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்துவிடும். அந்த பிரச்சனையும் உன் வாழ்க்கையிலிருந்து இறங்கி ஓடிவிடும். படிப்படியாக முருகனை நினைத்து நீ ஒவ்வொரு படியாக என்னை நினைத்து ஏறி வந்து என்னை தரிசனம் செய்தால் படிப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைத்துவிடும். முருகா முருகா என்று என்னுடைய பெயரை நீ சொன்னால் அதை விட சிறந்த மந்திரம் எதுவுமே இருக்க முடியாது என்கின்ற அளவிற்கு உன்னுடைய உள்ளத்தில் அமைதி பிறக்கும், மகிழ்ச்சி பிறக்கும், உடல் வலிமையை பெறும், நல்லது நடக்கும்.